கனமழையின் காரணமாக ஆங்காங்கே நிலச்சரிவுகள் மற்றும் போக்குவரத்து பாதிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் 4 தினங்களாக கனமழை தொடர்ந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. இதில் கோடை விடுமுறையின் காரணமாக சுற்றுலா பயணிகள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் கொடைக்கானல் வத்தலகுண்டு நெடுஞ்சாலையில் பல இடங்களில் நிலச்சரிவு ஏற்பட்டு மரங்கள் ஆங்காங்கே சாய்ந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதில் குறிப்பாக நட்டங்கரை பகுதியில் மழையின் காரணமாக நிலச்சரிவு ஏற்பட்டு பெருமளவு மரங்கள் சாய்ந்து போக்குவரத்து பாதிப்பு சுமார் 4 மணிக்கு மேல் நிலவியது. இதில் 2 மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு வனத்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை உதவியுடன் மரங்கள், கற்கள் அனைத்தையும் அப்புறப்படுத்தி போக்குவரத்து பாதிப்பை சரி செய்தனர்.
ஏய், பார்த்து. இண்டிகேட்டர் இருந்துச்சாடா சைடுல? இல்ல இல்ல, பார்த்து வா, பார்த்து வா. நீங்க ஏற்கனவே விழுந்துக்கிட்டு.
அதெல்லாம் வாங்கி திரும்ப ரிட்டர்னு. என்ன வாப்பா, என்கிட்ட தானே கொடுத்தீங்க, என்கிட்ட வாங்கலாமே, தப்பு இதுல என்ன இருக்கு? அவங்கள்ட்ட காசு வாங்காம இருக்க மாட்டேன். அனுப்பி வரல. எல்லா சேனலுக்கும் அனுப்பியிருக்கோம். அனுப்புறதுக்கு ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. அதில் தான் நான் காட்டுவேன்.
அவ்வளோதான். மண்ணோட பிடிங்க. இல்லை, அவ்வளோதான். வந்தானே ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆனால் மரம் உங்களுக்கு
பெரிய மரம் இல்லை, சின்ன மரம் தான்.
ஆமாண்ணா, நல்ல பெரிய மரம்.
ஏய், மண் எப்படி எங்கே பிடிங்க?
ஆமாண்ணா, பெரிய மரம்ண்ணா. நல்லா.
மேலே மேலே
யாருமே இல்லை. அதான் வராங்கண்ணா எடுக்க.
சாஞ்சிருச்சு. அவ்வளோதான். மண்ணோட பிடிங்க. இல்லை, அவ்வளோதான். வந்தானே ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆனால் மரம் உங்களுக்கு
பெரிய மரம் இல்லை, சின்ன மரம் தான்.
ஆமாண்ணா, நல்ல பெரிய மரம்.
ஏய், மண் எப்படி எங்கே பிடிங்க?
ஆமாண்ணா, பெரிய மரம்ண்ணா. நல்லா.
மேலே மேலே சாஞ்சிருச்சு.
யாருமே இல்லை. அதான் வராங்கண்ணா எடுக்க.